Hi MVS, hi YouTube channel நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏற்கனவே எங்களோட சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தால் மிக்க நன்றி. எங்களோட சேனலில் வரக்கூடிய எல்லா தகவலும் உங்களுக்கு ஒரு அப்டேட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்குங்கிறத நான் 100% சொல்கிறேன். அந்த விதத்தில் நிறையா ஹெல்த் டிப்ஸ் கொடுத்துருக்கோம், ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நிறையா வெல்த் சம்மந்தமான, அதாவது சுயதொழில் செய்யக்கூடிய யூடியூப் பதிவுகள் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ நான் சொல்கிற தகவல் ஒரு சேமிப்புக்கான தகவல். நமக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு செலவுகள் இருந்தாலும், நமக்கான வருமானங்கள் குறைவாக இருந்தாலும் சேமிப்புங்கிற ஒரு விஷயத்தை கைவிடக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு 100 ரூபா நமக்கு வருமானம் இருக்குன்னா இந்திய பொருளாதாரப்படி 70% சேவிங் பண்ண சொல்கிறாங்க. பட் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்மளால் ஒரு ரூபா கூட சேவ் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் நம்மளுடைய குழந்தைகளின் நலனுக்காகவும் நமது உடல் நலனுக்காகவும் ஒரு 30%ங்கிறது ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில தான் நம்ம எடுத்து வச்சாகணும். இதுவும் கடன் அதிகமாக இருக்கிறவங்களால முடியாது. பட் கடன்களை குறைப்பதற்கும் அடுத்தடுத்து வாய்ப்புகளை ஏற்படுத்தி நம்ம சேமிப்புங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்தால் மட்டும்தான் நம்மளால் அடுத்தடுத்த இலக்குகளை சுலபமாக அடைய முடியும். அந்த விதத்தில் நமக்கு சேமிப்புக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அது என்னங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனல் வரக்கூடிய எல்லா தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஒரு ஷேர் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய தகவல் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேவிங் கான்செப்டுக்குள்ளே போயிடுவோம். தினசரி நம்ம டெய்லியும் ஒரு 150 ரூபாயாவது சேர்த்துனோம்னா ஒரு 20 லட்ச ரூபா கேரண்டியாக கிடைக்குன்னு நம்ம இந்திய அஞ்சலகத்திலேருந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, post office மூலமாக 20 லட்ச ரூபா கேரண்டியாக கிடைக்கும். அது எப்படி? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முதலீட்டாளர்களை வந்து கவரும் வண்ணமாக பல திட்டங்கள், முதலீடு திட்டங்கள் வந்து வச்சுருக்காங்க. அவற்றில் மிகவும் முக்கியமானது நம்ம அஞ்சலகத்தின் பொது வருங்கால வைப்பு நிதி திட்டம் ஆகும். இதை பற்றி தெரிஞ்சிருந்தால் பரவாயில்ல, தெரியலனா இதை தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த திட்டம் மூலமாக நமக்கு நிறையா நன்மைகள் கிடைக்க இருக்கிறது. பாதுகாப்பானது, கணிசமானது, வருவாய் கொடுக்கும் ஒரே திட்டமாகவும் உள்ளது.
எல்லாவற்றுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா முதலீட்டுக்கு எந்த ஒரு பங்கமும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி எல்லா முதலீட்டையும் வாங்கிட்டு நிறைய பேர் சுருட்டிட்டு போயிடுறான். பட் அந்த விதமான ஒரு எந்த ஒரு பயமும் நமக்கு தேவையில்லைன்னு இந்த அஞ்சலகத்தின் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துகிறாங்க. இந்த அஞ்சலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு திட்டங்கள் இருக்குது. அஞ்சலகங்கிறது ஒன்றும் இல்லைங்க, போஸ்ட் ஆஃபீஸை பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். தமிழில் அஞ்சலகம்னு வருது. இந்தியன் போஸ்ட்டில் தான் இந்த ஸ்கீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அஞ்சலகத்தில் பல்வேறு திட்டங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு மிகவும் பாதுகாப்பானதாக இருப்பது இந்த அஞ்சலகத்தின் வருங்கால வைப்பு நிதி திட்டம் தான். ppf அதாவது எனப்படும் பொது வருங்கால வைப்பு நிதி திட்டம், public provident fund, இதை தான் பிபிஎஃப்ங்கிறாங்க. முதலீட்டுக்கு பங்கமில்லாத ஒரு திட்டத்தில் முதலீடு திட்டமாக உள்ளது. இது பாதுகாப்பான முதலீடு. இதில் முதலீடு செய்ய நினைப்பவருக்கு அரசின் பொது வருங்கால வைப்பு நிதி திட்டம் ஒரு சரியான திட்டமாக இருக்கும். இந்த திட்டமானது 15 ஆண்டு காலம் திட்டம். இதில் வட்டி விகிதங்கள் எப்படி இருக்கும், வரி சலுகைகள் இருக்கா, அது எல்லாமே நான் உங்களுக்கு இப்போ கிளியராக சொல்கிறேன். இதில் வரிச்சலுகை உண்டு. இதற்கான வட்டி விகிதத்தினை அரசு வந்து சந்தை நிலவரப்படி ஒவ்வொரு காலாண்டிலும் ஒவ்வொரு கோட்டையிலும் மாற்றி அமைக்கிறது. தற்போது இந்த விகிதம் 7.1% உள்ளது. அதெல்லாம் ஓகே. இந்த திட்டத்தில் முதிர்வு காலத்தின் போது 20 லட்சம் ரூபாய் வேண்டும். நமக்கு அதான முக்கியம். இந்த திட்டத்தில் எவ்வளவு முதலீடு செய்ய வேண்டும், மற்ற விவரங்கள் எல்லாம் வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். அதாவது ஒரு ஸ்கீம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்மளால் அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியோ இல்லை முதலீடுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தவோ முடியும். நம்ம ஸ்கீமை பற்றியே தெரிஞ்சுக்காம அது வேண்டாம் இது வேண்டாம் எது நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சுக்காமையே நம்ம அவாய்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே savings அப்படிங்கிறது நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சேர்த்தக்கூடிய விஷயமா இருக்கணும். நாட்கள் வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியாது, நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த சூழ்நிலையில் savings அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். 20 லட்ச ரூபா எப்படி சம்பாதிக்கிறது இந்த சேவிங்ஸ்லேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தில் 25 வயசான ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்குவோம். அவர் வந்து இதில் ஜாயின் பண்ணுறார். அவர் மாதம் 35,000 ரூபா சம்பாதிக்கிறார் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் பண்ணனா, அவர் முதலீட்டில் தினசரி 150 ரூபா எடுத்து வைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆக மொத்தம் மாதம் அவர் சேர்த்த வேண்டிய தொகை 4,500 ரூபாய் முதலீடு செய்வார். கரெக்டுங்களா? இதன் மூலம் வருடத்திற்கு 54,000 ரூபாய் வந்து அவர் சேவிங்ஸில் முதலீடு செய்கிறார். 20 வருடம் முதலீடு ஆகிறப்ப ஒருவர் 20 வருடம் முதலீடு செய்கிறார்னு வச்சுக்கிட்டிங்கன்னா மொத்தம் 10,80,000 ரூபாய் முதலீடு செஞ்சிருப்பார். இதன் மூலம் முதிர்வு காலத்தில், அதாவது முதிர்வு காலம் முடிஞ்ச உடனே 20 லட்சம் ரூபாய் முதிர்வு தொகையாக கிடைக்கும். இதில் கூடுதலாக வரிச்சலுகையும் கிடைக்கிறதுனால இன்னும் நமக்கு சிறப்பான திட்டமாகத்தான் இது இருக்குங்க.
ஏன் தொடரணும்? இந்த திட்டத்தில் கால வரம்பு 15 வருடம் இருந்தாலும் இந்த திட்டத்தில் இந்த திட்டத்தின் முதிர்வுக்கு பின்னரும் 5 வருடம் தொகுதிகளாக தொடரலாம். இது இன்னும் கூடுதல் நன்மையாக இருக்குது. அதாவது 15 வருஷம் முடிஞ்சாலும் 5 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த அரசின் பொது வைப்பு வருங்கால நிதி திட்டத்தில் மாதம் குறைந்தபட்சம் 500 ரூபாய் முதலீடு செய்யலாம். அதிகபட்சம் மாதம் 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் முதலீடு செய்து கொள்ளலாம். சரி, ஓகே. இப்போ நமக்கு இந்த திட்டம் பிடிச்சிருச்சு. இதில் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். எப்படி கணக்கு தொடங்குறது? அரசின் இந்த பொது வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் இந்த கணக்கை வந்து ரொம்ப சிம்பிள். போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டோ அல்லது பொதுத்துறை வங்கியிலேயோ அல்ல சில முன்னணி தனியார் நிறுவனங்கள் மூலமாகவோ தொடங்கி கொள்ளலாம். ஒருவேளை துரதிருஷ்டவசமாக இந்த ppf account holder இறந்து விட்டால், இதுதான் முக்கியமான பாயிண்ட், அவரது மனைவியோ அல்லது சட்டப்பூர்வமாக யார் யாரெல்லாம் வாரிசுகளாக வருகிறார்களோ அவர்கள் இந்த தொகையை கிளைம் செய்து கொள்ளலாம். உங்கள் ppf கணக்கு தொடங்கி முதிர்வு அடைந்து விட்டால் 15 வருடத்தின் நிதியாண்டில் கிளைம் செய்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் 5 வருஷம் அது தொடரும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இதில் பணம் எடுக்க முடியுமா? பிஎஃப்ல இருக்கிற மாதிரி இதில் எடுக்க முடியுமா? உங்கள் கணக்கு தொடங்கப்பட்ட ஆண்டிலிருந்து 7வது நிதியாண்டில் உங்களது ppf கணக்கிலிருந்து ஓரளவு தொகையினை, அவங்க சொல்லக்கூடிய தொகையினை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வாறு எடுக்கப்படும் தொகையானது ஒரு நிதியாண்டில் ஒரு முறை மட்டுமே எடுக்க முடியும். அதுவும் நடப்பு ஆண்டின் முந்தைய ஆண்டின் நிலுவையில் உள்ள 50% மட்டுமே நமக்கு எடுக்க அனுமதிக்கப்படுகிறது. எனினும் இந்த திட்டத்தினை முழுமையாக தொடரும் பொழுது மட்டுமே நம்மால் முழு பலனையும் அடைய முடியும். அதாவது 20 லட்ச ரூபாயை ஏர்ன் பண்ணக்கூடிய திட்டமாக இருக்கிறனால கண்டினியூ பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கவனமாக கேளுங்க. சேமிப்பு ரொம்ப முக்கியம். அதிலும் இப்போ நான் சொன்ன இந்த ஸ்கீம் ரொம்ப அருமையான ஸ்கீம். இமீடியட்டாக உங்கள் குழந்தை நலனுக்காகவும் உங்கள் பெற்றோரின் நலனுக்காகவும் இந்த திட்டத்தில் சேருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த திட்டம் பற்றின மேலும் தகவலுக்கு உங்கள் அருகில் உள்ள அஞ்சலகத்தை அணுகவும். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.